அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, என்டர்பிரைசஸ் வியாபாரம் இது ஹராமா ஹலாலா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்டர்பிரைசஸ் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு பெரும்பாலும் நம்ம தமிழ்நாட்டில் உள்ள சில ஊர்களை சார்ந்தவர்கள் வடநாட்டில் போய் உட்காந்து பாம்பே, மகாராஷ்டிரா, ஹிமாச்சல பிரதேஷ் இந்த மாதிரி வடநாட்டில் போய் உட்காந்து என்டர்பிரைசஸ் பிசினஸ் பண்றாங்க. என்டர்பிரைஸ் எப்படின்னா ஒரு பொருள் வாங்க வேண்டியது, அவங்களுக்கு கொடுத்துட்டு டெய்லி போய் கலெக்ஷன் பண்ணிக்க வேண்டியது. இது கிட்டத்தட்ட வட்டியோட சம்பந்தப்பட்டது. எப்படின்னு சொன்னா, உதாரணமா நான் ஒரு பொருளை வந்து ஒரு டிவி அல்லது ஒரு கேமரா அல்லது ஒரு சைக்கிள், ஒரு மோட்டார் பைக் இப்படி வச்சுக்கிறேன். ஒரு மோட்டார் சைக்கிள் விலை வந்து முப்பதாயிரம் ரூபா. நான் ஒருத்தருக்கு விற்கிறேன். இந்த மோட்டார் சைக்கிள் வந்து முப்பதாயிரம் ரூபா வாங்கிக்கங்க. இப்போ ரெடி கேஷ் கொடுத்தீங்கன்னா முப்பதாயிரம் ரூபா, மூணு மாசம் தவணை கொடுத்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் ரூபா. இது ஹராம், இது கூடாது. இது இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் சொல்லுவாங்க, என்டர்பிரைஸ் வியாபாரம் சொல்லுவாங்க. இது ஹராம், கூடாது. ஆ இதே ஒருத்தர் இப்படி பண்றாரு எப்படின்னு சொன்னா, இந்த பாருங்க, அசல் காஸ்ட் எவ்வளவு? முப்பதாயிரம் ரூபா தான். ஏன் முப்பத்தையாயிரம் ரூபாய் பைக்கு, மூணு மாசம் தவணை, நான் டெய்லி ஆயிரம் வந்து வாங்கிக்கிறேன் போங்க, டெய்லி ஐநூறு ஐநூறு வாங்கிக்கிறேன் போங்க. இல்ல தம்பி, நான் டெய்லி ஐநூறு இல்லை, இப்போ மொத்தமா தரேன், மொத்தமா தான் இதே விலை தான், இது கூடும். அதாவது கேஷ் வாங்கினாலும் முப்பத்தையாயிரம் ரூபா தான், நான் டெய்லி வந்து கொஞ்சம் கொஞ்சமா வாங்கிட்டாலும் முப்பத்தையாயிரம் ரூபா தான், அப்படிதான் எடுத்துட்டு போங்க அப்படின்னா இந்த வியாபாரம் கூடும். இது இல்லாம மொத்தமா வாங்கினா ஒரு கேஷ்ல வாங்கினா ஒரு ரேட்டு, கிரெடிட்ல வாங்கினா ரேட்டு, அல்லது கிரெடிட் லேட் ஆயிடுச்சுன்னா மூணு மாசம் அஞ்சு மாசம் ஆயிட்டா அதுக்கு இன்னொரு ரேட்டு, இப்படிலாம் போட்டா இது வட்டி ஹராம், கூடாது, அறவே கூடாது, தவிர்க்க வேண்டும்.